அதில் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அப்பா தலாவது மாமன் தொழாது அம்மா தொழாது எதுவுமே கிடைக்கலையா, எங்களுக்கு பெரிய கஷ்டப்பட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்னது போல லக்னத்திற்கு பாதகாதிபதியாக சுக்கிர பகவான் அமர்ந்தால் சின்ன வயசுலேயே ரொம்ப போராட்டங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டங்க, வீட்டை வித்துட்டங்க, கால் கிரவுண்டு நல்லா இருந்துச்சுங்க, பூர்வீக சொத்து அதுலேயும் அண்ணன் முடின்னு போயிட்டான், மாமன் பகையானதே சுக்கிர திசையில தாங்க, எங்கள் அத்தை பகையானதே சுக்கிர திசையிலங்க, மாமன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து மாமன் வாங்கி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து பேசிட்டு போவேன், ஒரு பால் பாக்கெட் வந்து வீட்டில் டீ குடிச்சிருப்பேன், இப்போ வர்றது கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தாய்மாமனுடைய பகையை, எதிர்ப்புகளை, தந்தையினுடைய பிரிவுகளை, இழப்புகளை, தாய் தந்தையர் தனியாக பிரிஞ்சு போகிறது. சுக்கிரதிசை வந்துச்சு சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துச்சு, நல்லா தான் இருந்தார், மாமியார் சொல்லி கொடுத்துச்சு, நாத்தனா சொல்லி கொடுத்துச்சு, அப்படியே பிள்ளையோட வீட்டுக்கு வந்துட்டான், இன்னைக்கு வரையும் அப்படியே பிள்ளைய வளர்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கேங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. அல்லது நல்லா பார்த்துக்கிட்டேங்க, என் மனைவி தான் எல்லாமே அப்படின்னு இருந்தேன், அதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தேங்க, கரடு முரடாக இருந்தேன். பிள்ளை பிறந்துச்சு சுக்கிர திசையில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, அந்த பிள்ளையை பார்த்தோன்னே அந்த முகத்தை பார்த்தோன்னே எனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் விட்டேன் சார், குடும்பம் மட்டும்தான் பிள்ளை மட்டும்தான் ரொம்ப அப்படியே ரொம்ப உருக்கமாக இருந்தேன். ஆறு மணி எப்படா ஆகும் வீட்டுக்கு போவோன்னு இருப்பேன். அதுக்கு முன்னாடி ஒன்பது மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு போகிறவன் எப்போ என் பிள்ளையை பார்க்கலாம் என்று ஏங்கி தவித்து வீட்டுக்கு போவேன். ஆனால் என்ன காரணம்னு தெரில, எதுன்னு தெரில, யார் சொல்லி கொடுத்தான்னு தெரில, அம்மா வச்ச கேட்டுட்டு பிள்ளையை தூக்கிட்டு போனவதா சார். கடைசியில் கோர்ட்டில் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு வரையும் வழக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. என் பிள்ளையை நான் பார்ப்பனா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அமைப்பையும் அந்த குட்டி சுக்கிரன் இளமையிலேயே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை போராட வைத்து விடுகிறது.